பகை அச்சம் நீங்க, பயம் நீங்க, எதிரிகள் அழிய இப்பாடலை பாடவும். பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சவர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி varahe என்றே செய்ரவி நான்மறை சேர் திருநாமங்கள் செப்புவரே. இப்பாடலின் பொருள்: பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சகர்களின் உயிர்களை பலியாய் ஏற்கும் சண்டிகா தேவி காளி ஒளிரும் கலையாகிய வைரங்களையுடைய மண்டலங்களையுடைய வட்டமான மேகலையை உடையவள் மாலினி சூலி varahe என்றெல்லாம் குற்றம் தீர்ந்த நாம் நான்கு வேதங்களிலும் சேர்ந்த தேவியின் திருநாமங்களை அறிந்தோர் அவற்றை வரிசைப்படுத்தி கூறுவதுண்டு. தாயே, எங்களை காத்தருள்வாயாக, எங்களை ரட்சிப்பாயாக, எங்களை காப்பாற்ற வேண்டும் தாயே. பகை அச்சம் நீங்க, எதிரிகள் அழிய, பயம் நீங்க இப்பாடலை பாடவும்.